Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதுசாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்க இந்த மழை நேரத்துலையும் குளிர் நேரத்துலையும் நம்ம எல்லாருக்குமே ஈவினிங் டைமில் டீயோட சூடாக ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணும். அதுலேயும் வாழைக்காய் பஜ்ஜினா கேட்கவே வேண்டாம், எல்லாருக்கும் ஃபேவரட் தான். ஆனால் இந்த வாழைக்காய் பஜ்ஜி செய்யும்போது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பஜ்ஜி வந்து நல்லா ஊப்பி கிறிஸ்பியாக வராது. அது மட்டும் இல்லாமல் பஜ்ஜி வந்து அதிகமாக எண்ணெயை இழுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டிப்பில் நம்மளோட வாழைக்காய் பஜ்ஜி நல்லா ஊப்பி கிறிஸ்பியாகவும் இந்த கிறிஸ்பினஸ் கொஞ்சம் கூட குறையாமல் நிறைய நேரத்துக்கு அப்படியே இருக்கணும். அதே சமயம் கொஞ்சம் கூட எண்ணெயை அள்ளவே கூடாதுன்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே பஜ்ஜி மாவுக்கு என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலை மாவு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ தான் நம்ம வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல சூடாக இருக்க எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் தண்ணி சேர்த்து மாவை நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து சூடான எண்ணெய் சேர்க்கறதுனால பஜ்ஜி வந்து நமக்கு நல்ல கிறிஸ்பியாக வரும். அதே சமயம் நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது பஜ்ஜி கொஞ்சம் கூட எண்ணெயை இழுக்கவே இழுக்காது. நீங்கள் எப்போவுமே பஜ்ஜிக்கு மாவு கலக்கும் போது ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல கட்டி இல்லாமல் ஒரு திக்கான பதத்துக்கு கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவு வந்து கட்டி கட்டி ஆயிரும். அதுக்கப்புறமா நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இனி வந்து நீங்கள் பஜ்ஜி செய்ய போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி மாவில் சூடாக ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பொதுவாகவே ரசம் செய்வோம். ரசம் வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிறைய வகையான ரசம் இருக்குது, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற டிப்பில் நீங்கள் எந்த வகையான ரசம் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ரசத்தோட டேஸ்ட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும், ரசத்தோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். என்னங்கிறத பார்க்கலாம். எப்பவும் போல் எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கடுகு பெருங்காயம் சேர்த்து தாளிச்சிட்டு ரசத்துக்கு நுணுக்கி வச்சிருக்கிறத கொட்டி ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து நான் வந்து மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் வந்து நல்லா நுரக்கட்டி வந்திருக்கு, கொதிக்க ஆரம்பிக்க போகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மல்லியில் தூவி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தான் வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம்.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம கடைசியாக நெய் சேர்த்து கலந்து விடும்போது ரசத்தோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் எல்லாருக்கும் இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கத்திரிக்காய் ரொம்ப நேரம் கலர் மாறாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறது. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, அதே சமயம் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே குழம்புல போடுறதுக்கோ இல்லை வறுவல் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து கட் பண்ணுவோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், கத்திரிக்காய் வந்து கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுறணும், இல்லைனா கருத்து போயிருங்கிறது. அப்படி நம்ம வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தாலுமே சில சமயங்களில் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டா கூட இந்த கத்திரிக்காய் ஃபுல்லாகவே கலர் மாறி போயிடும். ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் பார்க்குறதுக்கே அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த பவுலில் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு வந்து ஃபுல்லாக கரையணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த தண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டு வச்சுட்டோம்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இது உங்களுக்கு கருத்தே போகாது. நம்ம கட் பண்ண பகுதி வந்து உள்பக்கம் இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நான் இதை தண்ணிக்குள்ளே போட்டு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு கத்திரிக்காய் கூட கலர் மாறவே இல்லை, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த டிப்பை நான் ட்ரை பண்ணும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஒன்று கூட கலர் மாறலையேன்னு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்க இந்த குளிர் நேரத்தில் வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போயிடும். நம்ம நேற்று தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருப்போம். இன்றைக்கி கட் பண்ணி பார்க்கும்போது அழுகி போயிருக்கும். என்னென்னா நம்ம வந்து சரியாக பார்த்து வாங்குறதில்ல. வெங்காயம் வந்து வெளியில் நம்ம பார்க்குறதுக்கு காஞ்சி போய் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கட் பண்ணி பார்க்கும்போது தான் அது சரியில்லைங்கிறதே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி செக் பண்ணி வாங்கணுங்கிறத பார்க்கலாம். வெங்காயத்தோட வால் பகுதியை நீங்கள் நல்லா அழுத்தி பார்த்தீங்கனாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட அமுங்கவே இல்லை. இதெல்லாம் வந்து நல்ல வெங்காயம். சில வெங்காயம் எல்லாம் இந்த இடத்துல அழுத்தும் போது நமக்கு நல்லா அமுங்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. நான் நேற்று ஈவினிங் தான் வாங்கிட்டு வந்தேன், அதுக்குள்ளே இவ்வளோ முளைச்சிருக்கு பாருங்கள். இதை நான் அழுத்தி காட்டுறேன் பாருங்கள். நான் அழுத்தும் போது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா லூஸாக அமுங்குது பாருங்கள். இந்த வெங்காயம் பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல அமுங்குது. உங்களால் கடையில் இந்த மாதிரி செக் பண்ணி வாங்க முடியலைன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே வெங்காயத்தை எல்லாத்தையும் செக் பண்ணி இந்த மாதிரி இருக்கிற வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு மித்ததை அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் போண்டா பண்ணுறதுக்கு, பஜ்ஜி பண்ணுறதுக்கெல்லாம் கடலை மாவு, அரிசி மாவு நிறைய வாங்கி வச்சுருப்போம். அதுலேயும் பண்டிகை நாட்களில் பார்த்திங்கன்னா பலகாரங்கள் செய்கிறதுக்காக நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணியிருப்போம். ஆனால் கடலை மாவு பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ரொம்ப சீக்கிரமாக இதில் குட்டி குட்டி வண்டு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும்.
ஸோ இதில் நமக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் சரி கொஞ்சம் கூட வண்டோ பூச்சியோ வரவே கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற டப்பா வந்து கொஞ்சம் கூட காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக இருக்கணும். அடுத்து இந்த மாவை எடுக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பூனோ இல்லை கப்போ எதுவாக இருந்தாலும் சரி அது நல்லா காஞ்சிருக்கணும். அதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கவே கூடாது. அடுத்து இதில் வண்டு வராமல் கூடவே மாவு வந்து கட்டி கட்டியாக ஆகாமல் இருக்கிறதுக்கு இதில் நம்ம காஞ்ச மிளகாய் தான் சேர்க்க போகிறோம். இந்த மாவுக்கு நான் வந்து 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறைய மாவு வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதில் உங்களுக்கு வண்டோ பூச்சியோ வரவே வராது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம டெய்லியுமே வீடு க்ளீன் பண்ணுறோம், பாத்திரம் கழுவுறோம், துணி துவைக்கிறோம். ஆனால் நம்ம டெய்லியும் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த ஸ்க்ரப்பரை நம்ம க்ளீன் பண்ணுறதே இல்லை. நம்ம பாத்திரம் கழுவிட்டு ஜஸ்ட் இதை தண்ணியில் அலசி புழிஞ்சிட்டு அப்படியே வச்சுருவோம். இந்த ஸ்பாஞ்ச் பார்த்திங்கன்னா சும்மா பார்க்குறதுக்கு நல்லா க்ளீனாக தான் இருக்குது. ஆனால் இது பார்க்குறதுக்கு க்ளீனாக இருந்தாலும் இதில் நிறைய கிருமிகள் இருக்கும். நம்ம எப்படி நம்ம கிச்சனில் சிங்க்கு, கிச்சன் டவல் எல்லாம் க்ளீன் பண்ணுறோமோ அதே மாதிரி இதையும் க்ளீன் பண்ணியே ஆகணும். இந்த பவுலில் நான் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விடை கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வச்சுருக்க ஸ்க்ரப்பரை இது உள்ளே போட்டுடலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறதுனால இந்த ஸ்க்ரப்பரில் இருக்க கிருமிகளும் சரி இதில் இருக்க ஸ்மெல்லும் சரி நமக்கு சுத்தமாக போயிடும். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா நான் காட்டுறேன் பாருங்கள். ஸ்க்ரப்பர் வந்து நான் முன்னாடி காட்டும்போது நல்லா க்ளீனாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள் இந்த தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. இந்த ஸ்க்ரப்பரை நார்மல் வாட்டரில் நல்லா கழுவிட்டு காய வச்சு நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன விஷயம்தான், இதெல்லாம் கூட செய்யணுமான்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே நம்மளோட வீடியோவில் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்த பட்டரை எப்படி டக்குன்னு ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வரணும்னு அவனை யூஸ் பண்ணி ஒரு ஐடியா சொல்லியிருந்தேன். அவன் இல்லாமல் இது எப்படி ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வரதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான் இது.
இங்கே நான் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். இந்த பட்டரை நான் இப்போ தான் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்திருக்கேன். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த பட்டர் வந்து இந்த மாதிரி நல்லா ஹார்டாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம உடனேவே ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கோ அப்படி இல்லைன்னா கேக் செய்கிறதுக்கோ யூஸ் பண்ண முடியாது. ஸோ பட்டர் வந்து நல்லா சாஃப்டானால் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்த பட்டர் வந்து சாஃப்ட் ஆகிறதுக்கு எப்படி ஒரு 30 நிமிஷமாக தான் ஆகும். இவ்வளோ ஹார்டாக இருக்க பட்டரை 5 நிமிஷத்தில் எப்படி சாஃப்ட் ஆக்கலாம் நான் இப்போ காட்டுறேன். ஒரு கிளாஸ் வச்சுருக்கேன். இந்த கிளாஸில் நல்லா கொதிக்கிற தண்ணியை நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இந்த கிளாஸை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சிடலாம். கொதிக்கிற தண்ணி ஊற்றி வச்சிருந்ததுனால இந்த கிளாஸ் வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா சூடாயிரும். இப்போது இந்த தண்ணி எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டு இந்த கிளாஸை அப்படியே பட்டர் மேலே இந்த மாதிரி கவுத்திடலாம். இப்போ கிளாஸ் வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால இந்த பட்டர் வந்து ரொம்ப சீக்கிரமாக சாஃப்ட் ஆகிடும். 5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக வந்துடும். வந்து நம்ம ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கோ இல்லை கேக் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினில் போடும்போது ஷர்ட்டு பேண்ட்லலாம் பாக்கெட் வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு போடணும். நான் வந்து ஷர்ட்டெல்லாம் துவைக்கும் போது சரியாக செக் பண்ணாமல் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பாக்கெட்டில் பேப்பர் இருந்திருக்கும் போல். பார்த்தீங்கன்னா எல்லா ஷர்ட்லையும் இந்த அளவுக்கு ஃபுல்லாக பேப்பர் ஒட்டிக்கிச்சு. நான் காட்டும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பேப்பரெல்லாம் நம்ம கையால் எடுக்கணும்னு நினச்சோன்னா ரொம்ப கஷ்டம்தான், நல்லா ஒட்டிக்கும், வரவே வராது. அதுக்காக இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து மறுபடியும் துவைக்கணுன்ற அவசியமும் இல்லை. ரொம்ப ஈஸியாக இந்த பேப்பர் எல்லாத்தையும் நம்ம வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கிற செல்லோ டேப் தான். இதை வந்து நீங்கள் பிரிச்சுட்டு கட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் சுற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுற பக்கம் வந்து நமக்கு வெளியில் இருக்கும். இதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்தீங்கன்னா இந்த ஷர்ட்டில் இருக்கிற தூசி பேப்பர் எல்லாமே நமக்கு செல்லோ டேப்பில் ஃபுல்லாக ஒட்டிக்கும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த செல்லோ டேப்பை கட் பண்ணி வெளியில் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ தூசி வந்து ஒட்டியிருக்குன்னு. ஷர்ட்டில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நம்ம தேய்ச்ச இடம் எல்லாமே நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இது வந்து உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாதவங்க இருந்தாங்கன்னா தெரிஞ்சுப்பாங்கன்றதுக்காக சொல்லியிருக்கேன். இந்த செல்லோ டேப்பை நம்ம கையில் சுற்றிட்டு கூட ஈஸியாக ஒட்டி ஒட்டி எடுத்துடலாம். ஸோ இனி வந்து உங்களோட துவைச்ச துணியில் தூசி பேப்பர் எல்லாம் ஒட்டியிருந்ததுன்னா டென்ஷன் ஆகாமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப் வந்து நான்வெஜ் பற்றி தான் சொல்ல போகிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா இதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் சிக்கன் ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனை நல்லா கழுவிட்டு மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருப்போம். நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா திக்காக தான் பெரட்டி எடுத்து வச்சுருப்போம். ஆனால் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா தண்ணியாக இருக்கும். இப்படி தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்த மசாலா எதுவுமே சிக்கனுக்குள்ளே ஏறாது. நம்ம ஃப்ரை பண்ண எடுத்து போடும்போதுமே மசாலா எல்லாமே டக்குன்னு பிரிஞ்சிரும். ஸோ சிக்கனில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டே இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கும் போது சிக்கன்லேருந்து தண்ணி வெளியில் வரவே கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். சிக்கன் எல்லாத்தையும் நீங்கள் கழுவி எடுத்ததும் மசாலாலாம் சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இதுக்குள்ளே எல்லா சிக்கனையும் போட்டு வச்சுக்கலாம். இப்படி நம்ம செய்யும்போது சிக்கன்லேருந்து வர தண்ணி எல்லாமே நமக்கு ஃபுல்லாக வடிஞ்சிரும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு விட்டிங்கனாலே போதும், சிக்கன்லேருந்து எல்லா தண்ணியும் நமக்கு கம்ப்ளீட்டாக வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் மசாலா போட்டு பெரட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது சிக்கனில் உப்பு மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள்.
சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான 5 நிமிஷத்தில் செஞ்சிடற மாதிரி முட்டை வச்சு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இது எப்படி செய்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து 4 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இதை நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அடித்தாச்சு. இப்போ இதோட நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண தக்காளி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர். அப்புறம் இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது. இதில் வந்து நீங்கள் கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டவ்வில் ஒரு குழிப்பணியார சட்டியை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை வந்து ரொம்ப அதிகமாக வச்சிடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துலேயே எல்லாமே இந்த மாதிரி சூப்பராக வெந்துடும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு மொத்தமே 5 நிமிஷம்தான் ஆகும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.